ஹாய் காய்ஸ், நம்ம கிச்சனில் என்ன வீடியோ பார்க்கலாம்.
நம்ம வந்து இப்போ தீபாவளி வரதுனால சோமாசம் செய்ய போகிறோம். கிளாஸ் எடுத்துக்கலாம். இப்போது 2 கிளாஸு மைதா மாவு போட்டுக்கலாம். இப்போ நமக்கு வந்து சோமாசம் நல்லா கரகரன்னு வேணுங்கிறதுக்காக கொஞ்சமாக சோடா போட்டுக்கலாம், நிறைய போடக்கூடாது. நம்ம மாவு கொஞ்சம் தான் எடுத்துருக்கோம். உப்பு தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி பிசைஞ்சிடலாம். மாவு நல்லா டைட்டாக பிசையணும். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நல்லா டைட்டாக பிசைஞ்சிடலாம். இப்போ தான் நமக்கு வந்து சோமாசம் கரகரன்னு இருக்கும், எண்ணெயும் நிறையா குடிக்காது. நான் இந்த அளவுக்கு நம்ம மாவு பிசைஞ்சிட்டோம். இப்போ ஒரு கிண்ணத்தை போட்டு நல்லா டைட்டாக மூடி வச்சிடலாம். ஊறணும் கொஞ்சம் நேரம். இப்போ சோமாசாவுக்கு வந்து ஒரு அரை டம்ளர் ரவை எடுத்திருக்கேன். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது பார்த்தீங்கன்னா ரவை நல்லா செவக்க வறுத்தாச்சு. ஏன்னா இது மாதிரி கொட்டிக்கலாம். இதை வறுத்து எடுத்துக்க போகிறோம். தேங்காய் நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ தேங்காய் பார்த்தீங்கன்னா நல்லா வறுத்தாச்சு. ஆனால் கொப்பரை தேங்காய் தான் போடணும். நான் கொப்பரை தேங்காய் இல்லாததுனால இந்த தேங்காய் போட்டிருக்கேன். தேங்காவும் ரவை வச்சுருக்கோம். அது கூட நம்ம சூடாக சர்க்கரையும் போட்டோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். சுட சுட மிக்ஸ் பண்ணி வச்சிடணும். அப்போ எல்லாம் ஒன்றா ஒரு தாப்பில் சேர்ந்து வந்துடும். கொஞ்சமாக ஏலக்காய் பொடியும் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடலாம். மைதா மாவை கொஞ்சமாக எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இதை இது எதுக்குன்னா அந்த ஓரத்தில் இருக்க தடவுறதுக்காக தான். இல்லைன்னா சில நேரம் ஒட்டாமல் கூட போயிடும், அதுக்காக தான். இப்போ நம்ம மைதா மாவை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிடணும். பிசைஞ்சு இதுலேருந்து ஒரு சின்னதாக ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது மைதா மாவு தான் நம்ம தொட்டுக்க போகிறோம் திரட்டுறதுக்கும். ரொம்ப மெலிசாக தேய்க்கணும், நமுத்து போகாமல் இருக்கும், இல்லைன்னா நமுத்து போயிடும். இப்போ இந்த அளவுக்கு மெலிசாக இருக்கணும். இப்போ நமக்கு பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்க கல்லே தெரிகிற மாரி, அப்போ தான் நல்லா கரகரன்னு இருக்கும். மூடியை வச்சு நம்ம சின்ன சைஸு சோமாசா பண்ண போகிறோம் இன்றைக்கி. கட் பண்ணிடலாம்.
நம்ம இந்த சைஸை கட் பண்ணி வச்சுட்டோம். ஃபஸ்ட்டு இந்த மாவை எடுத்து ஓரெல்லாம் தடவிக்கலாம். அப்போ தான் நல்லா ஒட்டும். உள்ளே வச்சிடலாம். சின்னதாக, ரொம்ப சின்ன சைஸில் தான் பண்ண போகிறோம். இப்போ நல்லா அழுத்தமாக கொடுத்துடணும் அதை. இந்தமாரி எல்லா சோமாசும் ரெடி பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. நம்ம தீ வந்து கம்மியாக தான் வச்சுக்கணும், இல்லைன்னா கலர் மாறி போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். சரி, நல்லா பெரட்டி விட்டு நல்லா வேகட்டும் மொறு மொறுன்னு. தீ ரொம்ப கம்மியாக இருக்கணும், இல்லைன்னா தீஞ்சு போயிட்டுனா உள்ளே வேகாது, சீக்கிரமாக நமத்து போயிடும். இது நம்ம 4-5 கூட போட்டுக்கலாம். நான் ஒன்றே ஒன்று ஃபஸ்ட்டு போட்டு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. இது வந்து நம்ம எடுக்கும் போது நமத்து போய் தான் இருக்கும். இப்போ கொஞ்ச நேரம் ஆறும் போது தான் நமக்கு நல்லா கரகரன்னு இருக்கும். இது சோமாசை வந்து எங்கள் அம்மா செய்கிற மாரி நான் செஞ்சுட்டேன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறோம். Bye bye.
Bye bye.
நல்லா கரகரனே இருக்குது பாருங்கள். உடச்சோம்னா இந்தமாரி சத்தம் கேட்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும்.